விபத்தில்லா நாள் விழிப்புணர்வு கடைசி வாரத்தில் உயிரிழப்பு இரண்டாக குறைந்துள்ளதாக பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் கூடுதல் ஆணையர் சுதாகர் தெரிவித்துள்ளார். ராயப்பேட்டையில் உள்ள மாலில் நடைபெற்ற விபத்தில்லா நாள் விழிப்புணர்வு கடைசி நிகழ்ச்சியில் காவல்துறையை சேர்ந்த முக்கிய அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். அப்போது கலைஞர்கள் நடனமாடி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பின்னர் பேசிய கூடுதல் ஆணையர் சுதாகர், விபத்தில்லா நாள் விழிப்புணர்வு அறிமுக வாரத்தில் பத்து உயிரிழப்புகள் ஏற்பட்ட நிலையில் கடைசி வாரத்தில் உயிரிழப்பு இரண்டாக குறைந்ததாக கூறினார்.
முக்கியமாக ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு விபத்தில்லா சென்னையாக கொண்டு வந்தாச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு முயற்சி பண்ணியிருந்தோம். அதுக்கான பலவிதமான ஆக்டிவிட்டீஸ் இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸாக போயிட்டுருக்கு. அதோட ஒரு பகுதி தான் இந்த ஆக்டிவிட்டியுமே. நமக்கு கடந்த வருடம் இதே ஆகஸ்ட் மாதத்தில் டோட்டலி நாற்பது நாற்பத்தோரு ஆக்சிடென்ட் ஆச்சு, நாற்பத்தோரு உயிரிழப்புகளை நடந்துச்சு. இந்த வருஷம் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு உயிரிழப்புகள். அப்படின்னா இந்த கேம்பெயின் மூலம் நம்ம வந்து பதிமூணு பேருடைய லைஃப்ஸ் வந்து நமக்கு வந்து காப்பாற்றப்பட்டது. ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஒன் பர்சன்ட் நம்ம வந்து ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸை கம்மி பண்ணியிருக்கோம். நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு சென்னையை விபத்தில்லா சென்னையாக மாற்றி காமிக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.